Nijam T V, சத்தியத்தின் மறுபக்கம்.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் புதியதொரு நாளில் ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்காக காலமே நீ எழுந்து கடவுளை துதிங்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு மறுபடியும் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நடத்தின ஆண்டவர் இன்னமும் நடத்தவர் போதுமானவர். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த புதிய ஒரு நாளுக்காக நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம். தேவரீர் இம்மட்டுமா நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக, அன்புக்காக, நடத்தின பாதைகளுக்காக, தந்த ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த காலை நேரத்தில் நோக்கி பார்த்து நிற்கிறோம். உடைய முகத்தின் சாயல் எங்களை திருப்தியாக்கட்டும். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப தூபங்களும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பயப்படாதே பாரில் இப்போதே, திகையாதே கலங்காதே. பயப்படாதே பாரில் இப்போதே, திகையாதே கலங்காதே. பயப்படாதே பாரில் இப்போதே, திகையாதே கலங்காதே. தெரிந்து கொண்டேன் பேர் சொல்லி அழைத்தேன், அறிந்து கொண்டேன் நீ என்னுடையவன். பயப்படாதே பாரில் இப்போதே, திகையாதே கலங்காதே. திகையாதே கலங்காதே. தண்ணீரை நீ கடக்கும் போது உன்னோடு கூட நான் இருப்பேன். தண்ணீரை நீ கடக்கும் போது உன்னோடு கூட நான் இருப்பேன். ஆறுகளை நீ கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. பயப்படாதே பாரில் இப்போதே, திகையாதே கலங்காதே, திகையாதே கலங்காதே. அக்கினியில் நடக்கும் போது அஞ்ச வேண்டாம், வேகாதிருப்பாய். அக்கினியில் நடக்கும் போது அஞ்ச வேண்டாம், வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன்னை பற்றாது, விக்கினங்கள் ஏதும் சுற்றாது. பயப்படாதே பாரில் இப்போதே, திகையாதே கலங்காதே, திகையாதே கலங்காதே. முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். எந்த துன்பத்தை சோர்ந்திட வேண்டாம், வாக்குகளையும் விட்டிட வேண்டாம். பயப்படாதே பாரில் இப்போதே,
திகையாதே
கலங்காதே, திகையாதே கலங்காதே.
எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல துதி ஸ்தோத்திரங்களை அப்பாவுக்கு அப்படியே நம்ம செலுத்த போகிறோம். எல்லாம் கர்த்தருடைய நாமங்களை சொல்லி அவரை மகிமைப்படுத்த போகிறோம். செய்த காரியங்கள், வாழ்க்கையில் கர்த்தர் அனுமதித்து நடந்த எல்லாவற்றிற்காக அப்படியே நன்றி சொல்ல போகிறோம். அது இன்பமானாலும் துன்பமானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் எல்லாவற்றிற்காக ஆண்டவர் அப்படியே நம்ம துதிக்க போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம், சர்வ வல்லமையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நேற்று இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். சகலத்தையும் வார்த்தையினால் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம். இம்மட்டுமாய் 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 அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். யோசனைகளில பெரியவரே உம்மை துதிக்கிறோம். செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம். நித்திய பிதாவே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவரே உம்மை துதிக்கிறோம். வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கூட இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிம்மதியை தருகிறவரே உம்மை துதிக்கிறோம். கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையில கூட ராஜா உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஒரு நாள் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீரே, நன்றி. பலன் இல்லாத நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி. நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட தகப்பனே எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. இந்த காலை பொழுதுல எங்கள் பாவமர எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்மை துக்கப்படுத்துகிற காரியத்தை செய்திருப்போமே ஆனால், கற்பனைகளுக்கு கட்டளைக்கு விரோதமாய் நடந்திருக்கிறவைகள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களிலே காண செய்யுங்க அப்பா. எங்களிலே காண செய்யுங்க, எங்களிலே காண செய்யுங்க.
இந்த காலை பொழுதுல பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்வீராக. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளட்டும் ஐயா. பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலம் முழுவதும் ஆண்டவரே, இருக்கிற இடம் முழுவதும் கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை சூழ பாளையம் இறங்கட்டும் அப்பா. இந்த நாளில கூட ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட உம்முடைய கிருபை தாங்கி வழி நடத்துவதாக. இப்பொழுது கூட தகப்பனே ஆண்டவரே வேத வசனத்தை வாசித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட நீங்கள் பேசுங்க. நாங்கள் ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து ஆண்டவரே நாங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம். நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதல் அதிகாரம் ஒன்னிலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும். நாகூம் முதல் அதிகாரம் முழுவதும்.
நினிவேயின் பாரம். எல்கோசானாகிய நாகூமின் தரிசன புஸ்தகம்.
கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரிக்கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவர், உக்கிர கோபம் உள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர்.
கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையும் உள்ளவர். அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்பு தப்புவிக்க மாட்டார். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. மேகங்கள் அவருடைய பாதத்தூளாய் இருக்கிறது.
அவர் சமுத்திரத்தை அதட்டி அதை வற்றி போக பண்ணி சகல ஆறுகளையும் வறட்சியாக்குகிறார். பாசானும் கர்மேலும் சோர்ந்து லீபனோனின் செழிப்பு வாடி போகும்.
அவர் சமூகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும். அவர் பிரசன்னத்தினால் பூமியும் பூச்சக்கரமும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் எடுபட்டு போம்.
அவருடைய கோபத்துக்கு முன்பாக நிற்பவன் யார்? அவருடைய உக்கிர கோபத்திலே தரிப்பவன் யார்? அவருடைய எரிச்சல் அக்கினியைப் போல இறைக்கப்படுகிறது. அவராலே கன்மலைகள் பெயர்க்கப்படும்.
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
ஆனாலும் நினிவேயின் ஸ்தானத்தை புரண்டு வருகிற வெள்ளத்தினால் சர்வசங்காரம் பண்ணுவார். இருள் அவர் சத்துருக்களை பின்தொடரும்.
நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக என்ன செய்ய நினைக்கிறது செய்ய நினைக்கிறது என்ன? அவர் சர்வ சங்காரம் பண்ணுவார். இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது.
அவர்கள் சன்னல் பின்னலாய் இருக்கிற முட்செடிகளுக்கு ஒப்பாயிருக்கையில் தங்கள் மதுபானத்தினால் வெறி கொண்டிருக்கையிலும் அவர்கள் முழுதும் காய்ந்து போன செத்தையைப் போல எரிந்து போவார்கள்.
கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற தூராலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டான்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூரணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். அவன் ஒளிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன்.
இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன்.
உன்னை குறித்து கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இனி உன் பேருக்கு வித்து விதைக்கப்படுவதில்லை. உன் தேவர்களின் கோவிலில் இருக்கிற வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் வார்க்கப்பட்ட விக்கிரகத்தையும் நான் நிர்மூலம் பண்ணுவேன். நீ கனவீனனானபடியால் அதை உனக்கு பிரேத குழியாக்குவேன்.
இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்திற்காக ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆமா, இன்றைக்கும் வாசிக்கப்பட்ட இந்த நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம், அதிலேயும் குறிப்பாக முதல் வசனத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது நினிவேயின் பாரம். நினிவேயின் பாரம். இந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, இந்த நினி இந்த நாகூம் புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நினிவேக்கு செய்யக்கூடிய காரியங்களை கோபத்தோடு வைராக்கியத்தோடு எழுதி வைத்திருக்கிறத பார்க்கிறோம். எழுதி வச்சிருக்கிறார். சரியா? ஆமா, இந்த நினிவேயை குறித்து சில காரியங்களை கொஞ்சம் நாம தியானித்து பார்த்தால் ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும். ஒருவேளை இந்த நினிவேயில தான் யோனா தீர்க்கதரிசி போய் அங்கே பிரசங்கம் பண்ணுகிறார். இன்னும் நாற்பது நாட்கள் உண்டு அப்படின்னு ஒரு நாள் பிரயாணத்துல பிரயா அவர் ரொம்ப பிரசங்கம் பண்ணி ஜனங்களுக்குள்ள இருந்து ராஜா வரைக்கும் எல்லாரும் எங்க வந்துட்டாங்க, தெருவில் வந்து தங்கள் மேல புழுதியை போட்டுக்கொண்டு உபவாசம் இருந்தார்கள். தேசம் பாதுகாக்கப்பட்டது. இது எப்ப? சுமார் கிறிஸ்துவுக்கு முன்பாக எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி.
சரியா? சரித்திர சான்றுகள் சொல்லுகிறது, சுமார் கிறிஸ்துவுக்கு முன்பாக எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு வருஷத்துக்கு முன்னாடி நினிவேயை போய் சுத்தி சொல்றார். ஆனா இப்ப நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, இது எப்ப எழுதப்பட்டது? சுமார் கிறிஸ்துவுக்கு முன்பாக அறுநூத்தி இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் இது, நினிவேயின் புஸ்தகம். சரி, அன்னைக்கு ரட்சித்தார், அன்னைக்கு விடுவித்தார், அன்னைக்கு மனஸ்தாபப்பட்டார், பாதுகாத்தார். அப்புறம் பின்னாடி ஏன் ஆண்டவர் அந்த நினிவேக்கு மேல அவ்வளவு கோபம் வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரொம்ப அந்த சரித்திரத்தை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஆண்டவர் எரிச்சல் உள்ளவர். அதுல நீங்க முதல்ல உள்ள வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் எரிச்சல் உள்ளவர், இன்னுமாய் நீதியை சரிக்கட்டவர், இப்படிலாம் சொல்லிட்டு தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறார். தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறார். அப்ப தம்முடைய பகைஞர் யாரு? ஆண்டவருக்கு பகைஞர் யாரு? நம்ம ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருக்கு விரோதமாய் அல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எழும்புறாங்களோ, எழும்பிட்டாலே போதும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பிட்டாலே போதும், ஆண்டவர் நான் அவங்களுக்கு சத்துருன்றுவார். தம்முடைய பிள்ளைகள் கூட சேர்ந்துக்கிடுவார். சேர்ந்துக்கிட்டு அவன் நான் சத்துருவா எதிர்ப்படுவேன் அப்படின்னு சொல்லுவார். வேற ஒண்ணும் வேண்டாம், எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிளா பாருங்க. நம்ம சவுல் கிறிஸ்தவனை எவ்வளவு ஒடுக்குறார். ஒன்பதாவது அதிகாரத்துல பார்க்கிறோம், ரொம்ப ஒடுக்குறார். அத்தாட்சியோட போறாரு, எல்லாத்தையும் நிருபங்களை வாங்கிக்கிட்டு போறார். அப்படி போகும்போது ஆண்டவர் பேசும்போது, ஆமா, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா, ஒடுக்கிறது யார? கிறிஸ்துவை அல்ல, கிறிஸ்தவ ஜனங்களை ஒடுக்குனார். ஆனா ஆண்டவர் பேசுகிறார், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா அப்படின்னு பேசுறார். அப்ப தம்முடைய ஜனங்களுக்காக அவ்வளவு வைராக்கியத்தோடு இருக்கிறார். தம்முடைய ஜனங்கள் பாவத்துல விழும்போது, ஆண்டவர் விட்டு தூரமா போகிற பொழுது சிட்சிக்கும்படி சில கஷ்டங்களை அனுமதிக்கிறார். மறுபடியும் ஆண்டவரேன்னு சொல்லும்போது ஆண்டவர் ஓகே, சரி, என் பிள்ளை போ, பாவம் பிழைச்சி போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆண்டவர் தான் நமக்கு இருக்கிறார். இந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா நினிவேக்கு மேல இவ்வளவு கோபத்தை எரிச்சலை கொட்டிட்டு மறுபடியும் சொல்கிறார், நான் என்ன சொல்றார்? நல்லவர். ஆமா, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை அப்படின்னு தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு ரெக்கமெண்ட் வார்த்தையால் எழுதுகிறார். நினிவேக்கு எல்லாம் சொல்லுவாரு, சொல்லிட்டு தம்முடைய ஜனங்களுக்கு தேற்றரவான ஒரு வசனம் சொல்லுவார், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. இது மாதிரி தான் பின்னாடியும் வருவார். எப்படி பன்னிரெண்டாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணமடைந்த அநேகராக இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவன் ஒளிந்து போவான் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுவார். ஒன்னை நான் சிறுமப்படுத்தினேன், நான் சிறுமப்படுத்தா இருப்பேன். இப்படி ஆண்டவர் ரெக்கமெண்ட் பண்றதா ஒரு நல்ல ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஆமா, இப்போ நான் சொன்னவங்க கிட்ட சுமார் எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி யோனாவினுடைய சம்பவம். அதுக்கப்புறம் அப்படியே வரும்போது கிறிஸ்துக்கு முன்பாக அறுநூத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷத்துல இந்த வார்த்தைகளை சொல்கிறார் அப்படின்னு சொல்லுகிறோம். ஏன் அப்படின்னு சொல்றாருன்னா, எழுநூத்தி பதினஞ்சுல கிறிஸ்துவுக்கு முன்பாக எழுநூத்தி பதினஞ்சு இந்த சரித்திர சான்றுகளை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, யூதா ஜனங்களுக்கு விரோதமா வந்து நிற்கிறாங்க. யூதா ஜனங்களுக்கு விரோதமா யார் வந்து நிற்கிறா? அசீரியர்கள். இந்த அசீரியர்கள் யாரு அப்படின்னா அவன் தலைநகரமே நினிவே தான். அசீரியருடைய தலைநகரமே நினிவே. சரியா? அசீரியர்கள் தான் நினிவேயை வச்சு சென்ற வச்சு ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ அவங்க யூதா ராஜாவுடைய காலமாகிய எசேக்கியா ராஜாவின் காலத்துல படையெடுத்து வாராங்க. தேசத்தையே பாழ்படுத்திக்கிட்டு வரும்போது இந்த தேசத்தையும் பிடிச்சலான்னு வராங்க. ஆனா யூதா ஜனங்களுக்கு விரோதமாக எசேக்கியா ராஜாவுடைய காலத்துல வித்தியாசமான அருவருப்பான வார்த்தைகளை எல்லாம் பேசுறாங்க. இதையெல்லாம் நிருபத்துல எழுதி எசேக்கியா ராஜாவுக்கு கொடுக்கும்போது ராஜா அதை கொண்டு போய் சர்ச்சில், ஆண்டவரே இப்படி திட்டிட்டு இருக்காரே, இப்படி கொடுமையா பேசுறாரே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து அப்படின்னு சொல்லுகிறார். அந்த வார்த்தை ஆண்டவருக்கு நாசில ஏறிட்டு, ஏன் பிள்ளைங்க ஏன் பிள்ளைங்க நீ இப்படி திட்டியிருக்க, அது மாத்திரமல்ல ஆண்டவரையும் திட்டிட்டான், உன் ஆண்டவர் என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிறத திட்டிட்டான். அதனால அந்த கோபம் ஆண்டவருக்கு மேல ஏறுது. நல்லா கவனிக்கணும். எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நினிவேக்காக பாரத்தோடு கூட யோனாவுடைய பிரசங்கத்தினால மனம் திரும்பின ஜனங்களுக்கு இரக்கம் செஞ்சவர் இப்ப மறுபடியும் தம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி வந்தபோது கோபத்தோடு நிற்கிறத பார்க்கிறோம். இந்த அசீரியருடைய ஒரு பொல்லாத குணாதிசயம் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அவன் யாரையாச்சும் அடிமையா பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, எந்த நாட்டை ஜெயிச்சானோ அந்த நாட்டில் உள்ள ஜனங்களை அடிமையா பிடிச்சிட்டான்னா முதல்ல செய்யறது ரெண்டு கண்களையும் பிடுங்கிருவானாம். இந்த அசீரியருடைய ஆமா சுபாவம் என்னவா, ரெண்டு கண்களையும் பிடுங்கிடுறது, அடுத்து கால்கள்லையும் கைகளையும் இருக்கிற விரல்களை தரிச்சிடுறது. எப்படி இருக்கும் பாருங்க கொடுமை. அப்படிப்பட்ட கொடியவர்கள் தான் இந்த அசீரியர்கள். ஆனா ஆண்டவர் அந்த கோபத்துல தான் இந்த நாகும் தீர்க்கதரிசி மூலமாக சொல்லுகிறார். அறுநூத்தி இருபது அப்போ எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எங்க இருக்கு, இங்க இருக்கு. அப்படி பின்னாடி வரக்கூடிய நாட்கள்ல சொல்லுகிறார், நான் உன்னைய சிறுமைப்படுத்துவேன், ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவேன். வேதம் சொல்லுகிறது அந்த பட்டணத்துல ஒண்ணுமே இல்லாம ஆண்டவர் அழிச்சு போட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா யூப்ரட்டிஸ் ஆமா ஐப்ராத் நதிகளின் ஓரத்துல தான் அந்த பட்டணம் இருக்கிறதாக சொல்றாங்க. நல்ல செழிப்புள்ள ஒரு நகரம். அந்த நகரத்துல இருக்கிறவங்களுடைய செழிப்பு ரொம்ப அதிகம். ஆனால் பாவமும் பெருகிற்று. இப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் எடுத்துக்கொள்ளுவோம். நாம எப்படி இருக்கிறோம், நாம எப்படி இருக்கிறோம்? கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா இருக்கிறோமா, மனத்தாழ்மையா இருக்கிறோமா? கர்த்தர் வைராக்கியம் கொள்ளுகிறவர்.
ஒருவேளை நாம அவருடைய பிள்ளைகள்னு சொல்லிட்டு அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் போது அவர் கொல்லுகிறவரும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு பின்னாடி உள்ளது, அதுக்கப்புறம் வேற கொல்லுகிறவரும் அடிக்கிறவர் நொறுக்கி போடுவார். ஆனப்படியினால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இப்ப கடைசியாக வாசித்த வசனம் பதினஞ்சாம் வசனம் சொல்லி நம்ம இன்னைக்கு முடிச்சிடுவோம். எப்படி? யூதாவே உன் பண்டிகைகளை ஆசரி, ஏன்னா உனக்கு விரோதமா எழும்பின அவ்வளோ நான் ஒடுக்கிட்டேன், உன் பண்டிகை ஆசரி, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அன்பானவர்களே, கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், அவரை மாத்திரம் தொழுது சேவியுங்கள், அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாயிருங்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் சங்காரம் பண்ணுவார். மாத்திரமல்ல, உங்களுக்கு சொல்லுவார், உன் பண்டிகை ஆசரி, நீ சந்தோஷமாயிரு, துஷ்டன் இனி உன் வழியாய் வரமாட்டான், அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அப்புறம் நான் சங்கரிச்சிட்டேன்னு சொல்லுகிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். பயப்படாதிருங்க. இந்த நாளிலும் அந்த சந்தோஷத்தோடு கூட போங்க. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க. கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அந்த கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலேயும் கூட இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்க கொடுத்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எந்தெந்த வீடுகளில் யார் யார் இப்பொழுது குடும்பமாக இணைந்து இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிறார்களோ, ஜெபிக்கிறார்களோ, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்களோ, வேத வாசித்து தியானித்தார்களோ, அத்தனை பிள்ளைகள் குடும்பங்களையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. அத்தனை பிள்ளைகளுடைய குடும்பங்களிலேயும் தேவ ஆவியானவர் பிள்ளைகளை ஆட்கொண்டு வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. என் தேவனே, பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். என்னென்ன தேவைகளோடு இருக்கிறாங்களோ அத்தனை இந்த காலை பொழுதுல சந்திக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகும்படி கிருபை செய்வீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்தில் மூழ்கி இருக்கிற பிள்ளைகள், அடிமைத்தனத்தில் சிக்கி இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் பிரித்தெடுப்பீராக. என் ஆண்டவர் பிரித்தெடுப்பீராக. ஆண்டவரே, எல்லா எல்லா பாவமான காரியங்களில் இருந்து ஆண்டவரே, அடிமைத்தனங்களில் இருந்து பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் விடுவித்தருளுவீராக. உமக்கு பிரியமான வாழ்வு வாழ ரட்சிப்பின் அனுபவத்தில் இருக்க கிருபை செய்வீராக. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தெளிவை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. நல்ல ஆண்டவரே தகப்பனை தேர்வுக்கு ஆயத்தப்பட உதவி செய்யுங்கப்பா. வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு வேலைகள் கிடைக்கட்டும். என்ன வேலை எதிர்பார்க்கிறாங்களோ, படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா.
தகப்பனே, இந்த நேரத்தில் யார் யார் வியாதியோடு இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஐயா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக.
Thank you, Jesus.
சரீரத்தை வேதனைப்படுத்துகிற எல்லா பலவீனங்கள் இப்பொழுதே மாறட்டும் என்று சொல்லி ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். பிதாவே, ஒரு அற்புதத்தை செய்திருங்க. பிள்ளைகள் பலவீனங்களை மாற்றிருங்கப்பா. ஒவ்வொரு வியாதிகளையும் என் ஆண்டவர் நீர் குணமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் ஐயா. பலவீனமே பிள்ளைகள் சரீரத்தை விட்டு வெளியேறிந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உனக்கு கட்டளையிடுகிறோம். ஒரு ஆரோக்கியம் உண்டாகிறதற்காக நன்றி அப்பா. திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு எல்லா பண தேவைகளை சந்திங்கப்பா. பொருள் தேவைகளை சந்திங்க. திருமண நாளை நிச்சயித்தாச்சு, ஆனால் போதிய பண வசதி இல்லாமல் அங்கலாய்க்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரத்தில் கொடுக்கிறோம். திருமணத்தை நடத்த எல்லா தேவைகளையும் என் தேவநீர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கற்பத்தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். தகப்பனே, பிள்ளைகள் கற்பத்தடைகள் எல்லாம் மாற்றி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க நீங்க உதவி செய்வீராக. கருத்தரித்திருக்க பிள்ளைக்கு சுகப்பிரசவத்தை கொடுங்க. கருவில் இருக்கிற குழந்தை கண்மணி போல பாதுகாத்து ஏற்ற வேளையில தாயும் சேயுமாய் பிரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும், பிரிவினைகள் மாறட்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ உதவி செய்யுங்கப்பா. போட்டி பொறாமைகள் மாறட்டும். பிள்ளைகள் கையின் பிராசங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். உண்மை முன்னிறுத்தி செய்கிற எல்லா காரியங்களையும், உண்மை உத்தமாய் செய்கிற எல்லா வியாபாரம் தொழிலையும் தேவனாகிய கர்த்தர் நீர் வர்த்திக்க பண்ணுவீராக. நஷ்டங்கள் மாறட்டும், முடக்கங்கள் மாறட்டும், தோல்விகள் மாறட்டும். வருமானங்களை பெருக பண்ணுங்கப்பா. விளைச்சலை பெருக பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு வர வேண்டியவர்கள் வந்து சேரட்டும். நீதி நியாயங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். கடன் பாரங்கள், தரித்திரங்கள் எல்லாவற்றையும் முற்றிலுமாய் மாற்றி பிள்ளைகள் வாழ்ந்திருக்க செழித்திருக்க உதவி செய்யுங்க. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் தொடர்கிற ஆண்டாக அமையட்டும். தகப்பனே, வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறோம். வீட்டை கட்ட உதவி செய்யுங்க. வீடு கட்டுமான பணியில காணப்படுகிற தடைகள், அனுமதி காரியத்தில் காணப்படுகிற தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீராக. அந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்ன மாத்திரம் பிள்ளைகளை விட்டு விலகாது இருப்பதாக. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில் நடக்கிறது காலமே எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு நமக்கு திறப்பில் ஆறு மணி நேர உபவாச ஜெபம் இருக்கிறது. நாளைக்கு அதிலே நீங்கள் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். மீண்டும் நாளைக்கு காலையிலே இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.